நான் இரா விஜய் சரவணன், தஞ்சாவூர் மாவட்ட பொறுப்பாளர். தளபதி அவர்கள் பரந்தூரில் விவசாய நிலங்களை பாதுகாக்க வேண்டும், இந்த விமான நிலையம் அமைக்கப்படக்கூடாது, மக்களின் வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் சிதைக்கின்ற இந்த திட்டம் அறவே அகற்றப்பட வேண்டும் என்று கழகத்தின் முதல் செயற்குழு கூட்டத்திலே விவசாயிகளுக்காகவும் சாதாரண நடுத்தர மக்களுக்காகவும் சென்னை மாநகரத்திலே வசிக்கின்ற மக்களுக்காகவும் அவர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் விதமாக ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பியதன் அடிப்படையில் பரந்தூர் விமான நிலையம் எதிர்ப்பு மற்றும் வேளாண் விளைநிலங்கள் பாதுகாப்பு குறித்த இன்றைக்கு தளபதி அவருடைய வார்த்தைகளால் உச்சரித்த தீர்மானத்தை முன்மொழிந்தவன் என்கிற முறையிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு அவர் கழகத்தின் முதல் செயற்குழு கூட்டத்தில் முன்மொழிந்த, எங்களால் முன்மொழிந்த தீர்மானத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் பரந்தூர் போராட்ட குழுவினரையும் பரந்தூர் பகுதியிலே பாதிக்கப்பட்ட மக்களையும் சந்தித்து தன்னுடைய ஆதரவை வழங்கியிருக்கிறார்கள். ஆதரவை வழங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் வழக்கமான அரசியல்வாதிகளைப் போல ஏதோ அவர்களை பார்த்தோம் பேசினோம் என்று இல்லாமல் அவர்களோடு அவர்களுக்காகவே நான் இருப்பேன் என்கிற உறுதியை தந்திருக்கிறார்கள். மேலும் சட்ட ரீதியான உதவிகளிலும் என்னுடைய பெரும் பங்களிப்பு இருக்கும் என்கிற வாய்ப்பையும் உறுதியையும் தந்திருக்கிறார்கள். இதன் மூலம் இந்த மக்கள் ஒரு ஏமாற்றத்துக்குரிய தலைவர்களே பார்த்தவர்கள் நம்பிக்கைக்குரிய தளபதியை சந்தித்து திரும்பி இருக்கிறார்கள். தளபதி அவர்களை பனையூரிலேயே அரசியல் செய்கிறார்கள் என்று சொன்ன அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அச்சம் ஏற்படுத்தும் வேளையிலே அவர் வெளியே வருகிறேன் என்று சொன்ன உடனேயே, மக்களை சந்திக்கிறேன் என்று சொன்ன உடனேயே அந்த மக்களை சந்திக்க விடாமல் செய்வதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அவற்றையெல்லாம் அவர்களுடைய முழு பலத்தையும் திரட்டி அதை தடுக்க பார்த்தார்கள். அனுமதி மறுப்பதிலிருந்து அனுமதி வழங்கியதில் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்தார்கள். இதுவரையில் தமிழகத்திலே எந்த ஒரு கட்சி தலைவருக்கும் வழங்காத கட்டுப்பாடுகளை வழங்கி ஒரு போராட்ட களத்துக்கு வாய்ப்பு தந்தார்கள். மக்களை சந்திப்பதில் தடை ஏற்படுத்தினார்கள். ஆனால் மக்களின் நம்பிக்கையாக விளங்குகின்ற தளபதியை அந்த மக்களே தேடி வந்து ஆதரவை பெற்று சென்றிருக்கிறார்கள். இந்த ஆதரவின் மூலம் மக்கள் தங்கள் வாழ்வாதாரமும் விளைநிலமும் பாதுகாக்கப்படும் என்கிற நம்பிக்கையோடு விடைபெற்று சென்றிருக்கிறார்கள். நல்லதே நடக்கும். 2026 தளபதி அவர்களின் ஆண்டு. அந்த ஆண்டில் தளபதி தமிழகத்தின் அரியணை ஏறுவார், இந்த மக்களின் துயர் துடைப்பார் என்று உறுதியாக நம்புகிறோம்.
910 நாளா போராடிட்டு இருக்காங்க மக்கள். எவ்வளவோ எதிர்ப்பு வந்து விஜய் சாருக்கு வந்து இவ்வளவு கட்டுப்பாடு கொடுக்க வேண்டிய காரணம் என்ன?
பயம். தளபதி அவர்களை எதிருக்கு எதிராக நேருக்கு நேராக சந்திப்பதிலே இன்றைய ஆட்சியாளர்களுக்கு மிகப்பெரிய பயம் இருக்கிறது, சவால் இருக்கிறது. இன்றைய ஆட்சியாளர்கள் திட்டமிட்ட பல லட்சங்களை செலவு செஞ்சு கூட்டுகின்ற கூட்டத்தை தளபதி வெளியில வந்தா கூட்டிவிட முடியும் சொற்ப நேரத்துல. அதை கண்டு அச்சம். அதனால மக்களை சந்திக்க கூடாதுங்கிறாங்க, சந்திச்சா பேசக்கூடாதுங்கிறாங்க, பேசுனா பேட்டி கொடுக்க கூடாதுன்றாங்க. இத்தனை கட்டுப்பாடுகளோடு போடுற ஒரு போராட்டம் இந்த தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நடந்ததில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லுகிறோம், ஜனநாயகத்தின் மிக வலிமையானது வாக்கு வங்கி தான். அந்த வாக்கு வங்கியை தர்றது மக்கள் தான், எளிய மக்கள். எளிய மக்களின் பின்னால் நிற்கின்ற தளபதி அவர்களை தடுக்க நினைக்கின்ற எந்த சக்தியாக இருந்தாலும், எத்தனை அதிகாரமிக்கவர்களாக இருந்தாலும் வெகு விரைவிலே அவர்கள் சரிவை அல்ல பெரும் சரிவை சந்திப்பார்கள். தளபதி தான் இந்த மக்களுக்கான தலைவராக தமிழகத்தை கைப்பற்றுவார் என்பதை இதிலே உண்மையாக தெரிகிற காரணத்தினால தடுக்கிறாங்க.
விவசாயிகள் தொள்ளாயிரத்தி 10 நாளா போராடிட்டாங்க. ஆனா ஆளுங்கட்சி கொஞ்சம் அமைதி மௌனம் சாதிக்கிறதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ஆளுங்கட்சிக்கு சார்ந்தவர்கள் தான் அதிலே அதிகபட்சமான லாபங்களை அடைய போறாங்க, அதிகபட்சமான வாய்ப்புகளை பெற போகிறார்கள். எதிர்வரும் காலங்களில ஒரு விமான நிலையம் அமைஞ்சா அதை சுற்றிலும் ஹோட்டல் வரும், அதை சுற்றில வணிக நிறுவனங்கள் வரும், அதை சுத்தி பல்வேறு கார்பரேட் நிறுவனங்கள் வரும். அதுக்கெல்லாம் இடத்தை தேர்வு பண்ணுவாங்க. அதையெல்லாம் விற்பதில் பல கோடிகளில் புரளக்கூடிய தொழிலதிபர் ரியல் எஸ்டேட்டா போவாங்க. ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு விவசாயம் பாதிக்கப்படும். ஒரு இடத்துல இவங்க விவசாய மண்ணை தூத்துட்டாங்கன்னா அடுத்து வர பகுதிக்கெல்லாம் தண்ணி வராது, விமான நிலையங்கள் பாதிக்கப்படும். இதை முற்றிலும் உணர்ந்தவன் நாங்க காவிரி டெல்டா மண்டலம். அந்த அடிப்படையில உணர்வோடு இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம்.
நன்றி, thank you.